யாராவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதிருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு ஒரு ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இயேசு, நாங்கள் அறிவிக்கிற அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். அவர் மனிதராகிய நமக்காக, நமக்கு இரட்சிப்புண்டாக இந்த பூமியிலே மனித அவதாரம், அதாவது மனுஷ கோலத்திலே அவர் வெளிப்பட்டார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகையினால் தான் பரிசுத்த வேதாகமத்திலே பிலிப்பியர் என்கிற நிருபம் இரண்டாவது அதிகாரம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து ஆகிய வசனங்களை நாம் பார்க்கும்போது, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார் என்று ஆகிய வசனங்கள் நமக்கு போதிக்கிறது. இந்த வசனங்கள் எல்லாம் எதை காண்பித்து கொடுக்கிறது என்றால், உங்களையும் என்னையும் பாவத்திலிருந்து விடுவிப்பதற்காக இயேசு கிறிஸ்து மனித அவதாரத்திலே அடிமையின் ரூபமாகிய மனுஷ ரூபத்திலே இந்த பூமியிலே வெளிப்பட்டார். உங்களை என்னையும் மீட்டுக் கொள்வதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார் என்பதுதான் இந்த கிறிஸ்தவ ஜீவியத்தினுடைய அடித்தளமான விசுவாச காரியமாகும். ஆகையினால் இதை இதை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரன் சகோதரிகள்ல யாராவது இன்னும் இயேசுவுக்கு தூரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இயேசுவை உங்களுடைய தனிப்பட்ட ரீதியிலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாது இருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு உங்களோடு கூட இந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களுக்காக இரத்தம் சிந்தினார். இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்திற்காக மரித்தார். இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களுக்காக அடக்கம் பண்ணப்பட்டார். இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களுக்காக உயிர் தெழுந்தார். இது அப்படியே நீங்கள் ஏற்றுக்கொண்டு, நான் பாவி என்கிற நிலைமையில நான் செய்த எல்லா பாவத்திற்காகவும் இயேசு கிறிஸ்து தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தார் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் நிச்சயமாகவே நீங்கள் இரட்சிப்பை பெற்றுக் கொள்வீர்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்றுல வாசிக்கிறது போல, ஒவ்வொருவருமே தனிப்பட்ட ரீதியிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு கொள்ளுங்கள். அதுதான் ரட்சிப்பு. உங்களை பாவங்களை நீங்க அறிக்கை செய்து, இயேசு கல்வாரி சிலுவையில என்னுடைய பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்து விட்டார், அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தினாலே என்னுடைய பாவங்கள் எல்லாம் நிவிர்த்தியாகி விட்டது, என்னுடைய பாவங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு விட்டது என்பதை நீங்கள் முழு மனதோடு நம்பி இந்த இயேசுதான் என்னுடைய பாவத்தின் பரிகாரி என்று அவருக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ரட்சித்து அவருடைய வருகைக்கு உங்களை ஆயத்தப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். பொதுவாக நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ரட்சிப்பு என்பது தனிப்பட்ட ரீதியிலானது. அதாவது salvation is undoubtedly subjective அப்படின்னு நான் சொல்லுவேன். It's not objective but is subjective. Each and every soul has to believe that Christ has died for his sins. ஒவ்வொருத்தருடைய பாவங்களுக்காகவுமே இயேசு சிலுவையில மரித்திருக்கிறார் என்பதை ஒவ்வொருவருமே விசுவாசிக்க வேண்டும் என்பதை தான் நீங்களும் நானும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஆராதனையில எல்லாரும் சேர்ந்து ஆராதிக்கலாம், தேவனை ஒருமித்து மகிமைப்படுத்தலாம். ஆனா ரட்சிப்பை எல்லாருமே ஒருமித்து அப்படி பெறுவதற்கு வழியை பரிசுத்த பைபிள் காண்பித்து கொடுக்கல. ஒவ்வொருத்தருமே தனிப்பட்ட ரீதியிலே ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதை கர்த்தருடைய பிள்ளைகள் மறந்துவிட வேண்டாம். இதை கேட்கிறவர்கள் மறந்துவிட வேண்டாம். ஆகினால் தான் எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் எபிரேயர் ரெண்டு ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாமலும் அவர் என்ன செய்கிறாரா, தேவனுடைய கிருபையினாலே, தேவ கிருபையினாலே ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு என்றுதான் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. தேவ கிருபையினாலே ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு தேவதூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்தது நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டார் என்று நாம் காண்கிறோம் என்பதை நீங்களும் நான் அந்த வசனத்திலே பார்க்கிறோம். ஆகையினாலே ஒரு ஆலோசனை, இதை கேட்கிற யாரா இருந்தாலும் இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெறாமல் இருக்கக்கூடாது என்பதை நான் முதலாவது வலியுறுத்துகிறேன்.